ஆனந்த், ராஜா, இங்க வாங்கடா.
என்னம்மா?
ஐயோ, இந்த அநியாயத்தை வந்து பாருங்கடா. இந்த கூத்த நான் யாருகிட்ட போய் சொல்லுவேன்? சீக்கிரம் வாங்கடா.
என்ன ஆச்சுமா?
ஐயோ, சீக்கிரம் வாங்கடா.
என்னம்மா என்னாச்சு?
உங்க அப்பா மறுபடியும் போக விட ஆரம்பிச்சுட்டாருடா.
அதுக்கே சத்தம் போற? இப்ப நாங்க கேக்குறோம் இரு.
ஏண்டி என்னடி ஆச்சு? ஏன் இப்படி காட்டுக்கத்தல் கத்துற?
அப்பா செய்யறது செஞ்சுட்டு ஒண்ணும் தெரியாம நடிக்கிறீங்களா? எங்க கையை காட்டுங்க.
அந்த கையை நீட்டுங்க.
உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? ரெண்டு கையும் நீட்டுங்க.
என்கிட்ட வர்ற பேஷண்ட்லாம் சிகரெட் பிடிக்க கூடாதுன்னு நான் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களே பிடிச்சா எப்படி?
என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசுற? என்ன பாத்துக்கிறதுக்காக தானே உன்னை MBBS படிக்க வச்சேன். உங்க அம்மாவை பாத்துக்கிறதுக்கு உன்னை மாட்டு வைத்தியம் படிக்க வச்சேன்.
என்ன மாடுங்கிறீங்களா?
அப்பா உன்னை தப்பா சொல்லுவாராமா? நீ மாதா, அது கோமாதா.
எங்கள் குலமாதா.
ஐயா கொஞ்சம் அப்படியே இருங்க. இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை. என்னைக்கு இந்த குடும்பம் இதே போல சந்தோஷமா இருக்கணும்.
கம்பவுண்டரியா, கம்பவுண்டரியா,
என்ன மாடசாமி
மாடு சனை பிடிக்க மாட்டேங்குதுன்னு டாக்டர் கூட காட்டணுங்க. மாட்டு மூத்திரம் பிடிச்சிட்டு வா, பரிசோதனை பண்ணி பார்க்கணும்னு டாக்டர் சொன்னாருங்க. அதாங்க பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன்.
இப்ப பிடிச்சதானே?
சுட சுட பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன். வேணா தொட்டு பாருங்க.
போயிட்டு அப்புறம்.
அப்பா ஆஞ்சநேயா, எல்லாம் வெற்றியா முடியணும்.
டாக்டர்.
யோ, பூஜை பண்ணிட்டு இருக்கப்ப வந்து ஏன் தொந்தரவு பண்ற?
சிவ பூஜையில தான் கரடி நுழையக்கூடாது. இது ஆஞ்சநேயர் தானே, மனுஷன் நுழையலாமே.
உன்னை யாரு மனுஷன் சொன்னது?
என் நிலைமையை பாத்தீங்களா? அது கூட என்ன பார்த்து சிரிக்குது. ஏன் டாக்டர் சார், அது நம்ம பரம்பரைன்னு சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
நம்ம பரம்பரை சொல்லி என்ன ஏன் சேர்த்துக்கிற?
சரி, என் கதையை விடுங்க, உங்க கதைக்கு வாங்க. எப்பவும் ஆஞ்சநேயர் கும்பிடுறீங்களே, அவரை மாதிரி நீங்களும் பிரம்மச்சாரியா இருக்க போறீங்களா?
ஏன் இருக்க கூடாதா? தப்பா? நான் சுவாசிக்கிற காத்தே ஆஞ்சநேயர் தான்யா.
அடடே, யோ ராவத்திர, வியாதி உனக்கா குதிரைக்கா?
ரெண்டு பேருக்கும்.
உனக்கு இங்க பார்க்க முடியாது, இவர் தம்பி இருக்கார் பாத்துக்க. குதிரை மட்டும் இவர்த்த காமி.
நான் அவசரமா போகணும், ரெண்டு பேருக்கும் இவரே பாத்துரட்டுமே.
யோ, குதிரைக்கு என்ன வியாதி அது சொல்லியா?
நீங்க தானே டாக்டர், பார்த்து சொல்லுங்க. கம்பவுண்டர் சார், ரொம்ப சாப்பிட்டு சாப்பிட்டு கம்முன்னு இருக்க.
பிராந்தி குடிச்சு பாரு, பிச்சுட்டு போகும்.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குதா? அப்ப காதுதான் ரிப்பேரு.
யோ, இங்க நீ டாக்டரா நான் டாக்டராயா?
புத்திசாலித்தனமா ஏதாவது சொன்னா கேட்க மாட்டீங்களே.
இங்கேயும் தகராறு தானா?
காதுகிட்ட ஏதோ கடிச்சு வீங்கி இருக்கு.
அப்படியா?
நீ ஒண்ணும் கவலைப்படாத, ஒரு இன்ஜெக்ஷன் போற எல்லாம் சரியா போயிடும். ஓ, அந்த டெராமிஷன் எடு.
சார், மஞ்சளா புழுவா சார்?
இத்தனை வருஷமா என் கூட இருக்க மருந்து பேர் கூட தெரியலையா? அந்த மஞ்சளை கொடு.
இதுலயும் தகராறா?
குப்புசாமி, இன்ஜெக்ஷன் போட போறேன், குதிரை ஓடிடாம பாத்துக்க.
என்ன சார் என் சர்வீஸ் என்ன, அனுபவம் என்ன? எத்தனை குதிரைய பார்த்திருக்க, என்ன மீறி இது ஓடிடுமா?
யோ யோ குதிரை ஓடுறியா?
ஆஞ்சநேயா,
யோ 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 டாக்டர், ஐயா
ஐயோ, யாராவது காப்பாத்துங்க.
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா,
யோ டாக்டர் குதிரை ஓட தெரியாதயா? என்ன கம்முன்னு இருக்கா? போய் புடியா.
கவலைப்படாங்க சார், பீச்ல ரவுண்ட் அடிக்கிற குதிரை 3 ரவுண்ட் அடிச்சா தன்னால நின்னுடும்.
ஓஹோ ஓ ஓ ஓ ஓ யோ புடிச்சு நிப்பாட்ட முடியாதயா?
ஆஞ்சநேயா, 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 ஆஞ்சநேயா,
நான் பிடிச்சா நிக்காதியா, அது 3 ரவுண்டு சுத்தினா தாயா நிக்கும். இதுதானே முதல் ரவுண்டு.
என்ன முதல் ரவுண்டு? முதல் ரவுண்டுக்கே முழி தள்ளி போச்சு. ரெண்டாவது ரவுண்டுக்கு எப்படி வர போறாரோ?
அதோ டாக்டர் வர்றாரே.
ஐயோ டாக்டர்,
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா,
டாக்டர்,
2
அது எனக்கு தெரியுது. மூணாவது ரவுண்டுக்கு வெறும் குதிரை தான் வருமா? யோ இன்னும் கல்யாணம் ஆகாத ஆளியா? ஏதாவது அடிக்கடி பற்ற போகுது.
சொந்த ஆஸ்பத்திரி தானே, சுகமா படுத்துக்கலாம்.
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா,
எங்கய்யா?
வருவாரு, அவசரப்படாங்க.
வந்துட்டாரு.
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா,
நல்ல வேளை நான் பீச்சு போயிட்டேன்னு நினைச்சேன்.
அப்படி
ஆஞ்சநேயா, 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 ஆஞ்சநேயா.
புடியா புடி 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 புடி. குதிரை நின்னு ரொம்ப நேரம் ஆச்சு, இறங்குங்க.
கட்டிமா பிடிச்சிட்டியா?
பாத்தியா
மெதுவா மெதுவா மெதுவா. இறங்க. ஒன்னும் அடிக்கடி படலையே.
டாக்டர் சார், நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. பீச்சுக்கு போனா ஒரு 5 ரூபா செலவாயிருக்கும். ஓசிலே ரவுண்ட் அடிச்சு சார். யோ நல்ல வேளை பீச் குதிரை கொண்டாந்த, ரேஸ் குதிரை கொண்டாந்துருந்த டாக்டர் நேரம் கிண்டி தாண்டி போயிட்டு இருப்பாரு. தல்றா
என்ன உப்பு கறிக்குதே?
சார், இதவா குடிச்சீங்க?
என்னையா உமற்ற? என்னத்த குடிச்ச?
எது நான் குடிச்சா? நீங்க தான்.
என்னையா சொல்ற?
குடிக்காத எனக்கு எப்படி உமட்டுத? குடிச்ச உங்களுக்கு.
யோ என்னையா சொல்லியா?
சார் நீங்க குடிச்சது தண்ணி இல்ல சார், மாடசாமி டெஸ்டுக்காக கொண்டாந்தாரே அந்த மாட்டு மூத்திரம் சார்.
மாட்டு மூத்திரமா?
வரவே வராது சார். வீடு சார், உள்ள வயசுல ஆயிருச்சு. என்ன சார் மாட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டே சார்.
யோ இது காலமாடா பசுமாடா?
ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம்?
யோ சொல்லி தொலையா.
பசுமாடு சார்.
அப்ப கோமியம் கோமியம் புண்ணியம் புண்ணியம் புண்ணியம்.
ஐயோ ஐயோ வேணாம் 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 வேணாம்.
நீ கொஞ்சம் குடி. குடியா சொல்றேன், குடியானா?
ஐயோ ஐயோ ஐயோ.
கம்பவுண்டரையா?
யார் மாடசாமியா?
ஆமா, மாட்டு மூத்தன் கொடுத்தனே, என்னாச்சு?
டாக்டர் குடிச்சிட்டாரியா?
என்ன குடிச்சிட்டாரா?
இல்லையா, டெஸ்ட் பண்ணுமியா. உன் மாட்டுக்கு உப்பு சத்து அதிகமா இருக்கா, அதனால இன்னொரு கிளாஸ் உண்டா குடிக்கத்தாயா?
எதுக்கு குடிக்கவா?
அட போயா.
ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை, வாயெல்லாம் ஒரே புண்ணா இருக்கு.
அப்படியா? எங்க கொஞ்சம் வாயை திறங்க பாப்போம். இன்னும் கொஞ்சம் திறங்க, இன்னும் கொஞ்சம் திறங்க, இன்னும் கொஞ்சம் திறங்க, இன்னும் கொஞ்சம்.
ஏன் டாக்டர், நீங்க வெளியில நின்று வைத்தியம் பார்ப்பீங்களா, இல்ல வாய்க்குள்ள இறங்கி வைத்தியம் பார்க்க போறீங்களா?
யோ, வாயெல்லாம் புண்ணா இருக்கும் போதே இவ்வளவு திமிரா பேசுறிய. புண்ணு குணமாயிடுச்சுன்னா நீ என்ன பேச்சு பேசுவ? ஏந்திரியா?
பல்லாலே தேங்காய் திருவிடும் போல.
டோக்கன் வேணும்.
உனக்கு எதுக்கு டோக்கன்? நீ ஸ்ட்ரைட்டாவே உள்ள போலாமே.
Thanks.
உன் பேர் என்ன?
கமலா.
எங்க இருந்து வர்ற?
முதல்ல பாம்பேல இருந்தேன், இப்ப உளுந்தூர்பேட்டையில இருக்கேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
மாப்பிள்ள பாத்துட்டு இருக்கேன்.
எனக்கும் இன்னும் கல்யாணம் ஆகல. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா?
முதல்ல வியாதி குணமாகட்டும்.
என்ன வியாதி?
எய்ட்ஸ்.
எய்ட்ஸா?
வணக்கம் டாக்டர்.
வாங்க உட்காருங்க. என்ன ப்ராப்ளம்?
அது என்னமோ தெரியல டாக்டர், கொஞ்ச நாளாவே சாதாரண விஷயத்துக்கெல்லாம் முணுக்கு முணுக்குன்னு கோவம் வருது.
அப்படியா? எதுக்கெல்லாம் இப்படி கோவம் வருது?
யாராவது கேள்வி கேட்டா கோவம் வருது.
கேள்வி கேட்டா அனாவசியமா எதுக்குங்க கோச்சுக்கணும்?
என்ன சொன்ன? என்ன தைரியம் இருந்தா என்ன பார்த்து கேள்வி கேட்ப?
இல்ல
ஐயா, நீ டாக்டர்னா பெரிய கொம்புன்னு நினைப்ப உன் மனசுல. என்ன நினைச்சு கேட்கிற? எப்படி கேட்கலாம்? சொல்லியா சொல்லு சொல்லு. அட விடுங்க, என்ன விடுங்கய்யா, விடுங்க. யோ, ஆஸ்பத்திரிக்கு வந்து ஆளை வச்சு அடிக்கலாம்னு பாக்குறியா?
இல்லை
டாக்டர், இந்த கதை என்கிட்ட நடக்காது. விடுங்கய்யா, என்ன விடுங்க. யோ, எப்படி என்ன கேள்வி கேட்கலாம்? எப்படி என்ன கேள்வி கேட்கலாம்? சொல்லுயா சொல்லு.
இல்ல சார். ஐயோ, இங்க இருந்த பேஷண்ட் என்னன்னா?
இன்னல ராத்திரி வயிற்று வலி தாங்க முடியாம மாடியில இருந்து சாடி செத்து போச்சு.
ஓ காட், அவனுக்கு நான் இன்னைக்கு ஆபரேஷன் பண்ணலாம்னு இருந்தேனே.
பரவாயில்ல விடுங்க டாக்டர், ஒரு நாள் முன்னாடியே போயிட்டான்.
ம்.
வணக்கம். வணக்கம். வணக்கம்.
உனக்கு என்ன வேணும்?
ஒரு நல்ல துணை வேணும். புரியல? உன் புருஷனும் உன்னை விட்டு ஓடிட்டான், என் பொண்டாட்டியும் என்னை விட்டு ஓடிட்டா. நான் உனக்கு துணையா இருக்கேன், நீ எனக்கு துணையா இருந்தா அதுவே போதும்.
நாயே செருப்பு பிஞ்சிடும்.
பரவாயில்ல, புதுசு வாங்கிப்போம். அதுக்கு தானே செருப்பு கடைக்கு வந்திருக்கிறோம். ஆம்பளை துணை இல்லாம எத்தனை நாளைக்கு நீ தனியா இருப்ப?
என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
வாடா, அம்மா கால்ல விழுந்த மன்னிப்பு கேளுடா.
தெரியாம செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சு.
மனசுல தைரியமும் உடம்புல தெம்பும் இருக்கிற வரைக்கும் நாம யாருக்கும் பயப்பட வேண்டாமா?
அவன் தான் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான்ல, இன்னும் ஏம்மா கண் கலங்குற?
என்னை அவமானப்படுத்தின ஒருத்தனை அடிச்சு உதைச்சதுனால ஒரு வாய மூட முடியாதுடி. ஒவ்வொரு நாளும் தலையில வச்சுக்கிற பூவும் நெத்தியில வச்சுக்கிற குங்குமமும் இது எனக்கு சொந்தமா இல்லையாங்கிற சந்தேகத்தோடயே வச்சுக்கிறேன். என் நிலைமை எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது.
நாங்க மட்டும் என்னமா, அப்பா யாரு எங்க இருக்காருன்னு தெரியாமயே வளர்ந்துட்டோம்.
எப்ப அப்பாவை பத்தி கேட்டாலும் உன் கண்ணீர் தான் எங்களுக்கு பதிலா கிடைச்சிருக்கு. இப்போ அது சொல்லுமா, அப்பாவுக்கு என்னாச்சு?
நீ எங்க மேல வச்சிருக்கிற பாசம் உண்மைனா இன்னைக்கு நீ சொல்லித்தான் ஆகணுமா? அப்பாக்கு என்னாச்சு
சொல்லுமா.
எதையும் புரிஞ்சுக்கிற வயசு உங்களுக்கு வரணும்னு தான் இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த ஊர்லயே பெரிய பணக்காரனா, பல கம்பெனிகளுக்கு சொந்தக்காரனா, ஒத்துமையான குடும்பம்னு பேர் எடுத்து பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிற கருணை வள்ளல் ராமநாதனோட சிட்ஃபண்ட் கம்பெனியில உங்க அப்பா.
நான் மேனேஜிங் டைரக்டர் சங்கர் தான் பேசுறேன். நாளை காலையில உங்க டெபாசிட் பணத்தை திருப்பி கொடுத்துறேன். ஓகே, கண்டிப்பா கொடுத்துறேன் சார். ஷுவர்.
நாளைக்கு நிச்சயம் உங்க பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன். Okay, thank you.
Shankar, என்னடா ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு? இப்ப என்ன செய்ய போற?
ராமநாத் சார் பணத்துக்கு எப்படி ஏற்பாடு பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
இன்னும் அவர் நம்புற? நீ திருந்தவே மாட்டியா? டேய், ராமநாதன் என் சித்தப்படா, நீ என் ஃப்ரெண்டு. நான் சொந்தத்தை விட ஃப்ரெண்ட்ஷிப் தான் அதிகமா மதிக்கிறவன். இந்த கம்பெனி ஓம் பேர்ல ஆரம்பிச்சு செக்ல கையெழுத்து போற அதிகாரத்தை உன்கிட்ட எதுக்கு தெரியுமா கொடுத்தாரு? இது மாதிரி மாட்டி விடுறதுக்கு தான். டேய், இனிமே நடக்க வேண்டியது யோசிப்போம். வெளியில கூச்சல் போட ஆரம்பிச்சிட்டாங்கடா. வந்து எதையாவது சொல்லு. பயப்படாம வாடா.
நான்
வாடா.
யோ, நீங்க சீட்டு கம்பெனி நடத்துறீங்களா சீட்டிங் கம்பெனி நடத்துறீங்களா?
யோ, ஒவ்வொரு பைசாவும் ரத்த சிந்தி சம்பாரிச்சது. எங்களை எல்லாம் ஏமாத்திட்டு நீ நல்லாவே இருக்க முடியாது.
ஊரா பத்திர வாழ நினைச்சா நாசமா போயிடுவேன்.
வாங்கின பணத்தை கொடுக்க வக்கல உனக்கெல்லாம் ஏன் பேண்ட் ஷர்ட்?
உங்க கோபம் எனக்கு புரியுது. கொஞ்சம் பொறுமையா இருங்க. நாளை காலையில நான் எப்படியும் பணத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். ப்ளீஸ்.
யோ, எத்தனை நாளைக்கு இதே பதில சொல்லுவேன்?
நாளை காலைல பணம் வரல, நடக்கிறதே வேறயா. வாங்க போலாம்.
அப்பா, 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 சர்க்கஸ் கூட்டு போறேன்னு சொன்னீங்க இல்லப்பா, எப்பப்பா கூட்டிட்டு போறீங்க?
நாளைக்கு போலாம்.
ஏங்க இவ்வளவு லேட்டு? Vanaja, Girija, அப்பாவை தொந்தரவு பண்ணக்கூடாது, உள்ள போங்கம்மா. என்னங்க ஆச்சு? ஏன் என்னமோ மாதிரி இருக்கீங்க? காலையில இருந்து வீட்டுக்கு யார் யாரோ போன் பண்றாங்க, என்னென்னமோ கேக்குறாங்க. ஏதாவது பிரச்சனையா?
பெரிய பிரச்சனை. எங்க முதலாளி சிட்ஃபண்ட் பணத்தை வேற கம்பெனிக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாரு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் திரும்ப வரல. நாளைக்கு காலையில டெபாசிட் பண்ணவங்களுக்கு பணம் திரும்ப தந்தாகணும்.
அப்படி தரலன்னா?
தலைமறைவா ஊரை விட்டு எங்கேயாவது போயிடணும். இல்லைன்னா குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கணும்.
என்னங்க இது பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு? எல்லாம் சரியாயிடும். நீங்க முதல்ல சாப்பிட வாங்க.
ஒரு நிமிஷம். ஹலோ
சங்கர், நான் ராமநாதன் பேசுறேன். பணம் ரெடி ஆயிடுச்சு, நீ உடனே கிளம்பி இங்க வா.
நான் உடனே வரேன். முதலாளி தான் போன் பண்ணேன். பணம் ரெடி ஆயிடுச்சா? என்ன உடனே வர சொன்னாரு.
சாப்பிட்டு போங்க.
வந்து சாப்பிடறேனே.
என் மனசுக்கு என்னமோ பயமா இருக்குங்க. நீங்க இப்ப போய் தான் ஆகணுமா?
இதுல பயப்படுறது என்ன இருக்கு? நான் உடனே வந்துடுறேன். ஓகே.
மொத்த பணத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டேன். யார் யாருக்கு கொடுக்கணுமோ காலையில கொடுத்துருங்க. சங்கர், என்னால உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு, மன்னிச்சுங்க.
ஐயோ என்ன சார் நீங்க, கொஞ்சம் டென்ஷனா தான் இருந்தது. இனிமே no problem.
I am so sorry mister Shankar. எனக்கு பணம் கொடுக்க வேண்டியவங்கெல்லாம் கடைசி நேரத்தில் கையை விரிச்சிட்டாங்க. நானும் இதை ஏற்பாடு பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். நான் நாளைக்கு மார்னிங் ஃபிளைட்ல டெல்லி போறேன். அதனால இந்த பணத்தை நீங்களே வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. நாளைக்கு காலையில கொடுக்க வேண்டியவங்களை கொடுத்துருங்க. ஓகே?
Yes sir.
ராத்திரி நேரமா இருக்கிறதுனால இவங்களும் துணைக்கு வரட்டும்.
சித்தப்பா, நான் கூட போறப்ப எதுக்கு?
சொல்றது நான்டா, இவங்களும் வரட்டும்.
Okay sir. ஏன்பா டிக்கில இருக்கிற பணம் நனைஞ்சிடாத.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது சார்.
வண்டி என்னாச்சு?
ஏதோ ரிப்பேர் நினைக்கிறேன், இருங்க பாக்குறேன்.
பானட்டை திறக்காம டிக்கி திறக்கிறாங்க. எதுக்குடா பெட்டி எடுக்கிற?
எங்க முதலாளி சொன்னா தான் நான் கேட்க முடியும். பணத்தை பாதி வழியில எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு.
பணத்தை எடுத்து சொன்னாரா?
அப்பவே சொல்ல கேட்டியா? டேய் செத்துட்டாடா, பணமும் போச்சு, கொலையும் பண்ணிட்ட. இனிமே போலீஸோட சும்மா விடாதடா. எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடு. போடா, குடும்பத்தை பத்தி கவலைப்படாத. போடா போடா போ.
அப்பா வேணும்.
அழாதம்மா, அப்பா எப்ப வந்துருவாரு? இதோ அப்பா வந்துட்டாரு.
யோ, உள்ள இருக்கடா பாரு.
Yes sir. யோ, நீ அந்த ரூம்ல போய் பாரு.
உன் புருஷன் பேர் தானே சங்கர்?
ஆமாங்க.
உன் புருஷன் மிஸ்டர் ராமநாதன் கொடுத்த 50 லட்சம் ரூபாய் எடுத்து தலைமறைவாயிட்டான்.
50 லட்சமா? ஐயோ, அப்படிலாம் இருக்காதுங்க. அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா மிஸ்டர் ராமநாதனுக்கு போன் பண்ணி கேளுங்களேன்.
கம்ப்ளைண்ட் கொடுத்ததே மிஸ்டர் ராமநாதன் தான்.
சார், அந்த ஆள் இல்ல சார்.
உன் புருஷன் வந்த உடனே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணு.
No no, it's not like that. Definitely நான் பாத்துக்கிறேன் சார். எஸ். எங்க வந்த?
என் புருஷனை பத்தி தெரிஞ்சிட்டு போலான்னு வந்தேன்.
அவன் இருக்கிற இடம் உனக்கும் தெரியாதா? உன்னையும் ஏமாத்திட்டு அவன் ஓடிட்டானா?
என் புருஷன் யாரும் ஏமாத்தல, ஏமாந்ததெல்லாம் நாங்க தான். பணத்தை குடுக்கற மாதிரி கொடுத்து திரும்பி நீங்களே எடுத்துக்கிட்டு நாடகம் ஆடுறீங்க. சொல்லுங்க, என் புருஷனை எங்க மறைச்சு வச்சிருக்கீங்க?
மறைச்சு வச்சேனா? இன்னும் கொஞ்சம் போனா உன் புருஷனை நான் கொலையே செஞ்சேன்னு சொல்லுவ போல இருக்க.
இவ்வளவு செஞ்ச நீங்க அதையே செஞ்சிருப்பீங்களோன்னு நான் பயப்படுறேன்.
பேசுனது போதும், இங்க முதல்ல வெளில போ.
போறேன், போலீஸுக்கு போறேன்.
போ, அவனை தேடி கண்டுபிடிச்சு இங்க கூட்டிட்டு வர சொல்லு.
அதுக்கப்புறம் உங்க அப்பாவை பத்தி எந்த தகவலும் கிடைக்கல. சட்டம் தண்டிக்கலைனாலும் சத்தியம் தண்டிக்கும் சொல்லுவாங்க. ஆனா அந்த ராமநாதனை சட்டமும் தண்டிக்கல, சத்தியமும் தண்டிக்கல.
சத்தியமும் சட்டமும் தண்டிக்காம இருக்கலாம், ஆனா அந்த ராமநாதனை நாங்க தண்டிக்கிறோமா?
அப்பாவை பிரிஞ்சு நீ அனுபவிச்ச அதே வேதனைய அந்த ராமநாதனும் அனுபவிக்கணும்.
வாழ வேண்டிய வயசுல உன்னை வாழ விடாம தனி மரமாக்குனா அந்த ராமநாதனை நாங்க தனிமரமாக்கி அவன் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பரிகாரம் தேட வைக்கிறோம்.
இதையெல்லாம் நீங்க ஆம்பளை பிள்ளைங்களா இருந்து சொல்லி இருந்தீங்கன்னா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். பொண்ணா பிறந்துட்டீங்களே, சபதம் அது இதுன்னு பேசி அனாவசியமா உங்க வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க.
பொம்பளைங்க மனசு வச்சா சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை.
எங்களுக்கு வாழ்க்கையை அமைச்சுக்கவும் தெரியும்,
அந்த ராமநாதனை பழி வாங்கவும் தெரியும்.